நான் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நீங்க எல்லோரும் எப்போதும் சந்தோஷமா இருக்குங்கிறது நான் ஆசைப்படுறேன். அனைத்து தரகர்களும் அவருடைய வாழ்க்கையில் செல்வமும் செல்வாக்கும் உயர வேண்டும். அது மட்டும் இல்ல, என்னன்னு கேட்டீங்கன்னா, பணமோ வென்றால் எல்லாவற்றுக்கும் உதவும். பணம் இல்லாம நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. கருவறை முதல் கல்லறை வரை சில்லறை தேவை. புரிஞ்சுக்க மட்டும் கை தட்டுங்க. நிலத்தரகர் சங்கத்துல நிறைய பக்கம் நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தும் போதுதான் நாம் பணக்காரர் ஆக முடியும். என்னுடைய ஆசை என்னன்னு கேட்டீங்கன்னா, அனைத்து நிலத்தரகர்களும் ஆமா பணக்காரர்களாய் மாற வேண்டும், ஆமா செல்வந்தர்களாய் மாற வேண்டும். ஆமா அனைவருக்கும் பணம் தேவை. அதனால நம்ம வந்து இந்த நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி சங்கத்துல இணைஞ்சு சங்கத்தோடு செயல்பட்டு உங்களுடைய வாழ்க்கை உயர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். தங்கம் செய்யாததை நம் சங்கம் செய்யும். இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள உங்கள் அனைவரையும் மனதார வாழ்த்துகிறேன்.